Hi guys, welcome back to அரசு. இதை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்து என்னடா இவன் நம்ம சின்ன வயசுல பேப்பரை மடிச்சு ஃபேன் செஞ்சு விளையாடுவோம், அதை காட்டுறானே அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? ஸோ இந்த சிஸ்டத்தை தான் நம்ம மஸ்கிட்டோ ஸ்க்ரீனிங் சிஸ்டத்துல கொண்டு வந்துருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க. நம்ம இப்போ வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த விண்டோ வழியா இந்த மெயின் டோர் வழியெல்லாம் நிறைய கொசு உள்ள வரும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்துருக்காங்க. நார்மலா பாத்தீங்கன்னா ஓப்பன் டோர், ஸ்லைடிங் டோர் இந்த மாதிரி மஸ்கிட்டோ ஸ்கிரீனிங் சிஸ்டம், அதாவது மஸ்கிட்டோ நெட் சிஸ்டத்துல இருக்கு. ஸோ இதை ஏன் கொண்டு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இப்போ மெயின் டோர் எடுத்துக்கோங்களேன், அதுல ஒரு மரக்கதவு இருக்கும், பக்கத்துல வந்து ஒரு கிரில் கதவு இருக்கும். ஸோ எம்எஸ்லயோ எஸ்எஸ்லயோ செஞ்சு வச்சிருப்பாங்க. ஸோ இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா அந்த கொசு வராம தடுக்கிறதுக்காக நம்ம ஒரு மஸ்கிட்டோ நெட் போட வேண்டியது இருக்கும். இதை நீங்க ஓப்பன்லயோ ஸ்லைடிங்லயோ போட்டீங்கன்னா, முதல்ல ஓப்பன்ல போட்டீங்கன்னா நம்ம திறக்கும் போது 3 டோர் கண்டினியூஸா நீங்க திறக்க வேண்டியது இருக்கும். அது ஒண்ணு. எப்படி அது ஒண்ணு, 3 டோர் கண்டினியூஸா திறக்க வேண்டியது இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த கிரில் டோருக்கும் மர டோருக்கும் இடையில இந்த ஹிஞ்சஸ் ப்ராப்ளம் வரும். ஸோ தட்டுறது, இந்த லாக் அன்லாக்கிங் பண்றது எப்படி, கிரில்லுக்கு ஒரு லாக் இருக்கும், டோருக்கு ஒரு லாக் இருக்கும், இதெல்லாம் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்றது அப்படிங்கிறதுல இந்த ஓப்பன் டோர்ல பிரச்சனை வரும். ஸோ அது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த ஸ்லைடிங் டோர் தான். இந்த ஸ்லைடிங் டோர் பாத்தீங்கன்னா 1/2 தான் ஸ்பேஸ் தரும். ஸோ நீங்க இந்த சைடு தள்ளினாலும் அந்த சைடு தள்ளினாலும் ஒரு 1/2 தான் நமக்கு ஸ்பேஸ் தரும். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் ஓவர் கம் பண்றதுக்காக தான் இவங்க என்ன கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளிட்டட் மெஷ்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. இந்த பிளிட்டட் மெஷ்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நம்ம பேப்பரை மடக்கிற மாதிரி இவங்க நெட்டை மடக்கி ஒரு சைடா ஒதுக்கிக்கலாம். ஸோ இது ஒரு 4 இன்ச்சஸ்ல இது நம்ம நிலை இருக்குல்ல, நம்ம டோரோட நிலை, ஸோ அதுலயே வந்து இதுக்கு ஸ்டாப் ஆகி நின்னுக்கிறோம், அதை தாண்டி வராது. ஸோ நமக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் வந்து ரொம்ப கன்வீனியன்டா இருக்கும். அது நான் இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த நெட்டுலாம் வந்து நைலான் நெட்டு. ஸோ அந்த பிளாஸ்டிக் நெட்டை கம்பேர் பண்ணக்குள்ள அந்த நைலான் நெட் வந்து நமக்கு சூப்பரா இருக்கும். இதை நீங்க வந்து ஸ்கிரீன் இழுக்கிற மாதிரியே இழுத்துக்கலாம். ஸோ சுத்தி பாத்தீங்கன்னா அலுமினியம் பீடிங், நமக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் சூஸ் பண்ணிக்கலாம். நெட்ல பாத்தீங்கன்னா ப்ரௌனு, ஒயிட்டு, கிரே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் படம், இந்த குதிரை படம், இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு ரொம்பவுமே லக்ஸரியஸா இருக்கும். ஸோ நம்ம பார்த்தாலே ஒரு ஃபீல் குட் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இதோட ஃபியூச்சர்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அலுமினியம் அலாயோட வந்துருக்கு. நெட்டு பார்த்தீங்கன்னா நைலானோட வந்துருக்கு. இடையில பார்த்தீங்கன்னா நூல் சிஸ்டம் தான். ஒரு 3 த்ரெட் வந்து மேல இருக்கும், 3 த்ரெட்டு கீழே இருக்கும். ஸோ நீங்க ஸ்ப்ரிங் மாதிரி லெஃப்ட் டு ரைட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒண்ணு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல மேக்னெட் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுல டைப்ஸ் எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 டைப்ஸ் இருக்கு. ஸோ என்னெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளிட்டட் மெஷ். ஸோ இந்த மெஷ்ல நீங்க லெஃப்ட் டு ரைட் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா டூரா பிளீட்டட், இது கொஞ்சம் ஹெவியா இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல மேக்னெட் வரும். நீங்க லெஃப்ட் டு ரைட் நீங்க க்ளோஸ் பண்ணிக்கலாம், அந்த மேக்னெட் ஃபீல், இந்த மேக்னெட் பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துருப்பாங்க. இது நல்லா ஸ்மூத்தா இருக்கும். ஸோ இது வந்து டூரா பிளீட்டட். இன்னொன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரியர் ஃப்ரீ பிளீட்டட் மெஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. So barrier free mosquito screen நீங்க எப்படி கூட சொல்லிக்கலாம். ஸோ பேரியர் ஃப்ரீனா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆக சொல்ல சிலவங்க வீட்டு ஓப்பன்ல வந்து என்ட்ரியில கால் வைக்கிற இடத்துல தடுப்பு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த இடத்துல நமக்கு இந்த பிளிட்டட் மெஷ்ல தடுப்பு வரும். ஸோ இதை ஓவர் கம் பண்றதுக்கு தான் பேரியர் ஃப்ரீன்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பெல்ட் மட்டும், ஒரு 5 mm பெல்ட் மட்டும் அந்த இதுல வரும். ஸோ இதுதான் barrier free mosquito screening system. இதுல வந்து நீங்க கால் வைக்கிற இடத்துல தடுப்பு இருக்காது. நார்மலா பிளிட்டட் மெஷ்ல என்ன இருக்குன்னா சுத்தி அலுமினியம் பீடிங் இருக்கும், கால் வைக்கிற இடத்துல ஒரு இன்ச்சு அந்த ஃப்ரேம் வரும். ஸோ இந்த சிஸ்டத்துல அந்த ஃப்ரேம் வராது. ரேட்டு பக்கத்துல கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் கம்பேர் பண்ணதுல அதர் சிஸ்டம். இதுக்கோட ரேட் என்னன்னா 250ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பிளிட்டட் மெஷோட ரேட் வந்து 250ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டூரா பிளிட்டட், பேரியர் ஃப்ரீ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. இதுலயே நிறைய டிசைனும் கூட இருக்கு. கலர்ஸ் கூட நீங்க அலுமினியத்துல நிறைய கலர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நெட்ல நிறைய கலர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட Demo வீடியோ கூட நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்படி நிறைய இருக்கு. இதோட ரேட் வந்து 250 அந்த மாதிரி ரேட்ல இருக்கு. அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா இது நம்ம மஸ்கிட்டோ அந்த இன்செக்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ள வராம இருக்கிறதுக்கு இது வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுது. இன்னொன்னு ஸ்க்ரீனா கூட யூஸ் பண்ணிக்கலாம், கர்டைன் ஸ்க்ரீனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நல்லாவே இருக்கு. டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெர் மந்த் ஒன்ஸ் ஆவது நீங்க வந்து என்ன வேக்கம் போட்டு கிளீன் பண்ணணும். இல்லைன்னா அதுல வரக்கூடிய நூல் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கு. இந்த சிஸ்டமே நூல் தான் மெயினான இது, இந்த த்ரெட்டு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு, அது கட் ஆகக்கூடாது. ஸோ அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கீழே வரக்கூடிய சேனல்ல நீங்க கிளீன் பண்ணிடணும். அந்த சேனல்ல வந்து டஸ்ட் ஃபார்ம் ஆகக்கூடாது. ஃபார்ம் ஆகுனா மூவிங்ல பிரச்சனை வரும், வீல் போகும், நூல் கட் ஆயிரும். ஸோ அதை நீங்க கிளீன் பண்ணிக்கணும். ஸோ இதே மாதிரி தான் டாக்ஸ், பெட்ஸ், அனிமல்ஸ் எல்லாம் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதுக்குமே இது கொஞ்சம் டேஞ்சரஸ் தான். அதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ இது நைலான் நெட்டுங்கிறதுனால நம்ம இந்த எஸ்எஸ் நெட் அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்காது. ஸோ அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இதுல.